வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
மேசராசி துலாம் லக்னம். இந்த மேஷராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களை மக்கள் பிரியர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பொதுவாகவே இந்த துலாம் ராசி இல்லைன்னா துலாம் லக்னக்காரங்க எப்போவுமே வெகுஜன பிரியர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய ராசி அமைப்பு, லக்ன அமைப்பு, கிரக அமைப்புகள் தகுந்த மாதிரி சின்ன சின்ன குணாதிசய வேறுபாடுகள் தான் இருக்குமே அல்லாமல் பொதுவான வகையில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு வெகுஜன பிரியர்களாக எல்லாருக்கிட்டையுமே இணக்கமாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தன்னை எல்லார்கிட்டையுமே கொண்டு போய் சேர்க்கணும், தனக்கு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும், மற்றவர்களுக்கும் தன்னை பற்றி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு சோஷியாலிட்டி ரிலேஷன்ஷிப்பை விரும்பக்கூடிய நபர்களாக இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்க எப்போவுமே இருப்பாங்க. ஸோ இது துலாமுக்கு உண்டான ஒரு தனித்தன்மை அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் இந்த துலாம் ராசி இல்லை துலாம் லக்னக்காரங்களாம் பார்த்திங்கன்னா தனித்து செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிரமமான ஒரு விஷயம்தான்.
யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு வந்து சேரும். அது யாராக வேணாலும் இருக்கலாம். அது வந்து அவங்கவுங்க ஜாதகப்படி அமையக்கூடிய விஷயம். அது அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களாக இருக்கலாம், இல்லை வெளியிருந்து வரக்கூடிய ஒரு நபராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு மறைமுக நபராக கூட அது அவங்களுக்கு அமையலாம். சில ஜாதகங்கள் அப்படியும் அமையுது. ஸோ மற்றவர்களுடைய ஆதரவு தான் இவங்களுக்கு பேருதவியாகவும் உந்துதலாகவும் செயல்படும். ஸோ அதனால் இயல்பாகவே இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே ஒரு 4 பேரோட ஒன்றா சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கும். பட் விதியோடைய விளையாட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்க மற்றவங்களாலே அதிக சங்கடங்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். எதுவும் சுலபமாக கிடைக்காது. வாழ்க்கையில் பர்சனலாக நிறைய துரோகங்கள் மற்றும் ஏமாற்றங்களை மனிதர்கள் மூலமாக பார்க்கக்கூடிய அமைப்புகள் இந்த துலாம் ராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஸோ அதை எல்லாத்தையும் அவங்க எப்படி சமாளித்து திறன்பட செயல்படுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த யோகா அமைப்புகள் எல்லாமே வேலை செய்யும். ஸோ இது வந்து துலாமுக்கு அப்படிங்கிற ஒரு பொதுவான அமைப்பு. அது ராசியாக இருந்தாலும் சரி, லக்னமாக இருந்தாலும் சரி. அந்த வகையில் இந்த மேச ராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த அமைப்பானது இன்னும் கூடுதலாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது துலாமிற்கு அப்படின்னு உண்டான லட்சணங்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே 200% அவங்களுக்கு முழுவதுமாக பொருந்தும். ராசி மேஷம் தான், லக்னம் துலாம் தான், ரெண்டுக்கும் வேறுபாடுகள் இருக்குது. பட் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த துலாமுக்குன்னு சொல்லக்கூடிய அந்த குணாதிசய அமைப்புகள் தான் அதிகமாக வேலை செய்யும். மன ரீதியாக நிறைய சஞ்சலங்களுக்கும் குழப்பங்களுக்கும் தள்ளப்படுவாங்க. அதாவது மனசுக்கும் புத்திக்கும் இவங்களுக்குள்ள வேற்றுமை அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். மனசு ஒன்று சரின்னு சொல்லும், புத்தி ஒன்று சரின்னு சொல்லும். மனசு வேணும்னு சொல்லும், புத்தி வேண்டான்னு சொல்லும். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த புத்திக்கும் மனதிற்கும் உண்டான போராட்டம் அப்படிங்கிறது ஓயவே ஓயாது. ராசி அடிப்படையில் இவங்க மேசராசியினுடைய அமைப்பு பெற்றிருந்தாலும் கூட குணாதிசய வகையில் துலாம் அமைப்பில் தான் இவங்களுடைய வாழ்க்கை முறை பெரும்பாலும் இருக்கும். ஒரு 90% துலாமுக்கு உண்டான விஷயங்கள் காரியங்கள் தான் இவங்களுக்கு பெரும்பாலும் நடப்பதை பார்க்க முடியும். ஆனால் மனம் அதை ஏற்றுக்காது. அதுதான் இவங்களுடைய பெரிய பிரச்சனையே. இந்த காந்த புலன்களில் எதிர் எதிர் திசைகள் இருக்கிற மாதிரி உங்களுடைய மனமும் புத்தியும் எப்பவுமே ஆப்போசிட்டில் தான் வேலை செய்யும். பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கை நிலைகளே பார்த்தீங்கன்னா சாதாரணமாகவே ஒரு கஷ்ட காலத்தில் சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்து கொண்டு இருப்பாங்க. தனக்குள்ள, வெளியே பார்த்தாலும் தெரியாது, பட் தனக்குள்ள தன்னுடைய கஷ்டங்களை வேதங்களை நினைத்து எல்லாருக்கும் கண்ணீர் வரும் அப்படின்னா இவங்களுக்கு வந்து சிரிப்பு வரும். துன்பம் வரும் வேளையில் சிரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான குணாதிசயங்கள் இவங்ககிட்ட காணப்படும். அதே போல் சந்தோஷமான காலகட்டங்கள் சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கூட அதை நினச்சி பெருசாலாம் திருப்தி அடைய மாட்டாங்க.
சரி இருக்கட்டும் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. இப்போ இவ்வளோ தூரம் ஒரு நல்ல விஷயம் வருதுன்னா இதுக்கு பின்னாடி ஏதாவது கெட்டது இருக்குமோ அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்துடும். எப்போவுமே ஒரு முன் யோசனை வியூகத்தோடையே செயல்படுவாங்க. தற்போதைய நிலையை காட்டிலும் அடுத்தது என்ன அப்படிங்கிறது தான் இவங்களுடைய தேடலாகவே இருக்கும். பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கையில் மற்றவர்களை பற்றின சிந்தனைகள் தான் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு சுயநலம் அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. தனக்காக அப்படின்னு எதையுமே செஞ்சுக்க மாட்டாங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி துலாம் லக்னக்காரங்க தன் குடும்பத்தாருக்கும் தன்னை நம்பி இருக்கிறவங்களுக்கும் உண்மையாக இருக்கக்கூடியவங்க. அவங்களால இவங்களுக்கு நல்ல விஷயம் நடந்தாலும் சரி, கெட்ட விஷயங்கள் நடந்தாலும் சரி, இவங்களுடைய குணம் மாறாது. ஆனால் எந்த அளவுக்கு இவங்க மற்றவங்களுக்காக உழைத்து கொண்டு இருக்காங்களோ அந்த அளவுக்கு மற்றவங்களால் இவங்க காயப்படவும் செய்வாங்க. அதாவது இவங்களுடைய மன ரீதியான கஷ்ட நஷ்டங்களுக்கும் சரி, சுக சந்தோஷங்களுக்கும் சரி, மற்றவங்க தான் காரணமாக இருப்பாங்க. தன்னைத்தானே திருப்திப்படுத்திக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு முடியாது. ஏன்னா சுயநலம் அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமாக கிடையாது. தவிர பொதுவாகவே இந்த மேசராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க யாரோ ஒருத்தருடைய ஃபாலோவர்ஸாக நிச்சயமாக இருப்பாங்க. யாரோ ஒருத்தரை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு தான் அவங்க செயல்படுவாங்க. இயற்கையாகவே இவங்களுக்கு காதல் விஷயங்களில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இளம் வயதிலிருந்தே காதல் உணர்வுகளால் அதிகம் தூண்டப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த மேசராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த காதல் திருமணங்கள் அப்படிங்கிறது கைகூடுது. சுய ஜாதகத்தில் சுப கிரகங்கள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் இவங்களுடைய மன வாழ்க்கை அப்படிங்கிறது திருப்திகரமாக இருக்கும். காதலித்தவர்களையே மனம் முடிப்பாங்க. அவங்களோட சந்தோஷமாக கடைசி வரைக்கும் இருப்பாங்க. இடையில சில காலகட்டங்கள் அந்த கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஊழல்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் அதிகமாக வந்து போகும். பட் இருந்தாலுமே காதல் அப்படிங்கிறது குறையாது, அன்பு அப்படி பிரியம் அப்படிங்கிறதெல்லாம் குறையாது. சுய ஜாதகத்தில் சுப கிரகங்கள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கையை அமையக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. பட் அதுவே சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய ஆதிக்கம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இது அப்படியே ரிவர்ஸில் ஆகிடும். எந்த அளவுக்கு மற்றவங்க மேலே காதல் பிரியம் அன்பெல்லாம் ஏற்படுதோ அதே அளவுக்கு அவங்க மேலே வெறுப்புகளையும் சலிப்புகளையும் உண்டாக்கிடும். மன வாழ்க்கையில் பிரிவுகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தும். சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுய ஜாதகத்தில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கிரகங்களுடைய அமைப்புமே மாறி மாறி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். ஸோ அவங்களுடைய நிலைகள்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஊழல்களோடு அப்பப்போ சில சங்கடங்களையும் பார்ப்பாங்க. பட் அது எல்லாமே சரியாயிட்டு திரும்பவும் ஒரு நார்மலான லைஃபுக்கு வர. ஸோ இந்த நிலைகள் மாறி மாறி அவங்களுக்கு செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அது தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மேசராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையின் அதிகபட்ச ஆசையே பார்த்திங்கன்னா காதல் விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்களாகத்தான் இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி தன் வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது சார்ந்த விஷயங்களை தான் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். எப்போவுமே பெரும்பாலும் அது சார்ந்த கற்பனைகளே அவங்க இருப்பாங்க.
பொதுவாக மற்றவங்களுக்காக கடினமாக உழைக்கக்கூடியவங்க, மற்றவங்களுக்காக செயல்படக்கூடியவங்க, தன் வாழ்க்கை துணைக்கு உண்மையாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. முன்பின் தெரியாதவங்களுக்கே அவ்வளோ தூரம் செயல்படும் போது தன் வாழ்க்கை துணையை, அதுவும் தான் நேசிக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு உண்மையாக இருக்கவும் முற்படுவாங்க. அதே போல் நிறைய பேருக்கு பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய அமைப்புகளும் ஏற்படும். நார்மலாகவே இவங்க வந்து வெகுஜன பிரியர்கள் தான். அதனாலே எல்லாருக்கிட்டும் எளிமையாக பழகக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. தனக்குன்னு ஒரு சுற்று வட்டாரத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக சுயஜாதகத்தில் சுப கிரகங்கள் அனுகிரகமாக செயல்படும் பட்சத்தில் ஒரு நல்ல வசீகரமான நபராக இருப்பாங்க. நல்ல பேச்சாற்றல் கொண்ட நபராக இருப்பாங்க. இவங்களுடைய சொல்லுக்கு மற்றவங்க கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. சில இடங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம், பெரிய பெரிய ஆட்களாக இருப்பாங்க. ஆனால் சாதாரண வேலை ஆட்களோடு சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. உங்களுக்கு அந்த ஏற்றத்தாழ்வுகள்லாம் தெரியாது. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான குணாதிசயங்களை இவங்ககிட்ட பார்க்க முடியும். பட் அதுவே அசுப கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா இவங்களுக்கு இந்த நிலைகள் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருக்கும். அதாவது இவங்க மற்றவங்களுக்காக செயல்படுவாங்க, ஆனால் மற்றவங்ககிட்ட இருந்து நல்ல பேர் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு குற்றம் குறைகளை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த பிரச்சனைகளெல்லாம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து சமாளிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா இந்த மேசராசி துலாம் லக்னக்காரங்க நல்ல வீரியம் பெற்றவங்க, நல்ல செயலாற்றல் உடையவங்க. ஆனால் தனித்து செயல்பட முடியாது, மற்றவங்களோட சப்போர்ட்டில் தான் இவங்களால் செயல்பட முடியுது. அதாவது யோக முறைகளில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, மனம்தான் எல்லாத்துக்கும் காரணம். அது நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு பார்க்குற எல்லாமே நல்லாயிருக்கும். அது மோசமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மோசமாக இருக்கும். ஸோ இது யோக வாழ்க்கை, யோக முறைகளை பின்பற்றக்கூடியவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுடைய மைண்ட் செட் வந்து பெரும்பாலும் மற்றவர்களை எதிர்நோக்கியே இருக்கும். ஸோ உடன் இருப்பவங்க மூலமாக மற்றவங்க மூலமாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடச்சிருச்சு அப்படின்னா இவங்களை கையிலேயே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப உற்சாகத்தோடும் கலகலப்போடும் ஒரு முன்னேற்றமான வாழ்க்கை பெற்றவங்களாக இருப்பாங்க. பட் அதுவே நெகட்டிவாக ஆயிடுச்சு அப்படின்னா வாழ்க்கையும் அது சார்ந்தே இருக்கும். ஸோ மற்றவங்களை எந்த அளவுக்கு இவங்க அனுசரித்து போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அமையும். தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே உண்மையானவங்க, நேர்மையானவங்க, கடினமாக உழைக்கக்கூடியவங்க, குறிப்பாக மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடியவங்களாக இந்த மேசராசி துலாம் லக்னக்காரங்க இருப்பாங்க. ஏன்னா நார்மலாகவே இந்த மேசராசிக்கு கொஞ்சம் சுயநலம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். தனக்கு மிஞ்சின பிறகு தான் தானமும் தர்மம் அப்படிங்கிற கான்செப்டில் தான் அவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த மேசராசி துலாம் லக்னக்காரங்களுக்கு இது அப்படியே ஆப்போசிட்டாக வேலை செய்யும். மனசு என்ன தான் இல்லை வேண்டாம் கொடுக்காத, அது அவங்களுக்கெல்லாம் எதுவும் செய்யாத அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலும் கூட அவங்களால அதை செயல்படுத்தாமல் இருக்க முடியாது. அவங்க புத்தி கேட்காது, அது எப்படியோ அவங்களுக்கு செய்ய வச்சிடும். ஸோ மற்றவங்களை சார்ந்தே எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு போய்கிட்டே இருக்கும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு அளவான அமைப்போடு தான் இருக்கும். குடும்பத்துக்குள்ளே இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பற்றி அதிகமாக பேசக்கூடிய அல்லது அது சார்ந்த விஷயங்கள் ஈடுபடக்கூடியவங்க அதிகமாக இருப்பாங்க. எப்போவுமே இவங்களுடைய குடும்பத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள் அதிகமாக இருக்கும். அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கூச்சல் குழப்பங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்களில் நல்லது.
பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இந்த மேசராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுடைய பெற்றோர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களை காட்டிலும் அவங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு அதிக முன்னுரிமை கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்கள கேட்டு தான் நிறைய விஷயங்களை அவங்களுடைய வாழ்க்கையில் செய்து வரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அது தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களுடைய உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் அதிக முன்னுரிமை கொடுத்து வருவாங்க. அவங்களுடைய தாயார் கொஞ்சம் கடினமான உழைப்பாளியாக இருப்பாங்க. தந்தை கொஞ்சம் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பாங்க. அதாவது அதிர்ஷ்டம் அப்படின்னா சும்மா ஜெய்ஜாண்டிக்கா ஆஹா ஓஹோ அப்படின்னலாம் சொல்ல வரல. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பெரும்பாலும் சும்மா தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு சேர வேண்டிய விஷயங்கள், அந்த அடிப்படை தேவைகள்லாம் பார்த்தீங்கன்னா தானாகவே ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். பட் அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் அதுக்காகலாம் பெருசாக எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுத்திருக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தர் கொடுத்துருப்பாங்க, குடும்பத்தை சேர்ந்தவங்களோ இல்லை தெரிந்தவங்களோ கொண்டு வந்து சேர்த்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களுடைய தந்தைக்கு உண்டு. ஸோ நார்மலாகவே இந்த பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் கொஞ்சம் பட்டும்படாமலுமே இருக்கும். குறிப்பாக மூத்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அதிகமாகவே இது தென்படும். இந்த பொருளாதார விஷயங்கள், காசு பண சமாச்சாரங்கள், சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில வில்லங்கங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இந்த மூத்த உடன்பிறப்புகள் வகையில் அவ்வப்போது வந்துட்டு போகும். அதாவது உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் அமைதியாக இருக்கவே விடாது. ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்களை அது ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஆகையினால் உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் மனசரித்து போகுது அல்லது பட்டும்படாமல் இருப்பது இவங்களுக்கு அவசியம். அதுவே இளைய உடன்பிறப்புகள் இருந்தாங்கன்னா அவங்க வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் சுகவாசிகளாக இருப்பாங்க. குறிப்பாக இவங்களுடைய இளைய உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் மேலே ஒரு அளவு கடந்த பிரியம் அப்படிங்கிறது இருக்கும். அவங்களுடைய பெற்றோர்களே பார்த்தீங்கன்னா அவங்களை காட்டிலும் அவங்களுடைய உடன்பிறப்புகளுக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவாங்க. ஸோ இந்த மாதிரி உடன்பிறப்புகள் வகையில் சில நேருக்கு மாறான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டே தான் இருக்கும். ஸோ ஆகையினால் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பம் தகுந்த மாதிரி அனுசரித்து போய்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த மேசராசி துலாம் லக்னக்காரங்க வாழ்க்கை துணையை உண்மையாக நேசிக்கக்கூடியவங்க, ஒரு காதல் வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து சந்தோஷங்களுக்கும் சரி, அனைத்து கஷ்டங்களுக்கும் சரி உங்களுடைய வாழ்க்கை துணை பெரும்பாலும் ஒரு காரணமாக இருப்பாங்க. ஸோ இந்த சுய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய திருமண விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை வைத்து தான் உங்களுடைய திருமண வாழ்க்கை முழுவதுமாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். மற்றபடி பொதுவான வகையில் இவங்க வந்து வாழ்க்கை துணையை நேசிக்கக்கூடியவங்க, ஒரு அன்பான அழகான ஒரு குடும்பத்தை வழிநடத்தி போகணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகம் உடையவங்க. ஆனால் இங்கே ஒரு வினோதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையானவங்க பெரும்பாலும் கொஞ்சம் சுயநலத்தனத்தோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது இந்த தனக்கு மிஞ்சின பிறகு தான் தானம் தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய ராசிக்கு சொன்ன அதே விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கு முழுவதுமாக பொருந்தும். அதே போல் வாழ்க்கை துணையை பற்றி முழுவதுமாக புரிந்து வைத்து கொள்ளக்கூடிய திறன் அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. ஆனால் இவங்களுடைய வாழ்க்கை துணை அவ்வளோ சீக்கிரம் இவங்களை பற்றி அதிகம் கேர் எடுத்துக்கவே மாட்டாங்க. ரொம்ப கேஷுவலாக அது அப்படியே போகிற போக்கில் போயிட்டுட்டோம் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான குணாதிசய வேறுபாடுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கும் இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் பெரும்பாலும் அமைவதுண்டு.
ஸோ திருமண வாழ்க்கையில் இவங்க உண்மையானவங்களாக இருக்காங்க. பட் அதே நேரம் திருமண வாழ்க்கையில் இவங்க கொஞ்சம் அதிகமான அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதும் தேவைப்படுது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இவங்களுடைய குழந்தைகள் பெரும்பாலும் ஒரு பேச்சாற்றல் நிறைந்தவங்களாக இருப்பாங்க. தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய குழந்தைகிட்ட பேசி சமாளிக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் சிரமமான காரியம்தான். நல்ல பேச்சாற்றல் அவங்களுக்கு உண்டு. குழந்தைகள் வளர வளர அவங்களுடைய பேச்சாற்றல் அதிகரிப்பதையும் பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களுக்கு உறுதுணையாக செயல்படக்கூடியவங்களாகவும் இவங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு கொஞ்சம் மந்தத்தனம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இயற்கையாகவே கொஞ்சம் தற்பெருமை பேசக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு உண்டு. உங்களுடைய தந்தையை போலவே உங்களுடைய குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது செயல்படும். ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க கஷ்டப்படாமலே இவங்களுக்கு தானாக வந்து அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை தான் வேலை செய்யும். நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கூட ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு போயிடலாம். பெரிய அளவில் சங்கடங்கள் அப்படிங்கிறது இருக்காது. நிறைய நட்பு வட்டாரங்கள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உண்டு. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு தான் அது இருக்கும். ரொம்ப டீப்பாலாம் போய்க்க முடியாது. ஒரு உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நிறைய விஷயங்களை ஒட்டவே மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணினாலும் அது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. எதை செஞ்சாலும் ஒரு ஆப்போசிஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு ஒட்டாத தன்மையோடு தான் செயல்பட்டுட்டு வரும். ஸோ அதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து செயல்பட்டு வர்றது நல்லது. அதாவது இங்கே வந்து யாரையும் குற்றம் குறை சொல்கிறதுக்கு இல்லை, நம்மளுடைய அமைப்புகள் அப்படி இருக்கும் பட்சத்தில் அதற்கு தகுந்த மாதிரி தான் மற்றவங்களும் செயல்படுவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் நார்மலாகவே உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். பொதுவாக இந்த மேசராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். மற்றவர்கள் தேவை இருந்து செயல்படக்கூடிய திறன் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதே போல் மற்றவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு தெரியும். யாருக்கிட்ட விட்டு கொடுக்கணும், யாருக்கிட்ட இழுத்து பிடிக்கணும் அப்படிங்கிற எல்லாமே இவங்களுக்கு நுணுக்கம் தெரிந்தவர்களாக இருப்பாங்க. தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக கொஞ்சம் சைக்கலாஜிக்கலாக டீல் பண்ணக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. நார்மலாகவே இந்த தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் அந்த விஷயங்கள் கைப்பற்று அதை செயல்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. சும்மா வெறுமனே இருப்பது அப்படிங்கிறது இவங்களுக்கு சாத்தியம் இல்லை. சொத்து சுகங்கள் மற்றும் வாகனம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா தேவைக்கு ஏற்ப அந்த விஷயங்கள் அமையும். கால நேரத்துக்கு தகுந்த மாதிரி சில மாற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். அடிப்படை தேவைகளாவது அந்த விஷயங்களை பூர்த்தி ஆகிட்டு இருக்கும். ஸோ இது ஒரு சாதகமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவராலாக இந்த மேசராசி துலாம் லக்னக்காரங்க தனிப்பட்ட முறையில் சிறப்பு பெற்றவங்களாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை முறை பெரும்பாலும் மற்றவர்களை சார்ந்து இருப்பதனால உடன் இருப்பவர்களையும் மற்றவர்களையும் எந்த அளவுக்கு அனுசரித்து வர்றாங்களோ அந்த அளவுக்கு சிறப்புகளை பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.